முப்பது. திருக்கழுக்குன்றப் பதிகம். வாதவூரடிகள் குருநாதரின் திருவடிகளை படிமப்பாதமாகச் செய்து சென்னியில் சுமந்து கொண்டு திருப்பெருந்துறையிலிருந்து புறப்பட்டு தலயாத்திரை செய்து திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் என்னும் தலங்களை வழிபட்ட பின்பு திருக்கழுக்குன்றத்தை அடைந்தார். குருநாதர் அடிகளுக்கு கணக்கிலா திருக்கோலம் காட்டினார். திருக்கோலங்கள் கண்டு மகிழ்ந்த அடிகள் தமது சென்னியில் இருந்த படிமப்பாதத்தை வைக்கும் இடம் யாது எனக் கேட்டார். கழுக்குன்றத்திலே வைக்க என குருநாதர் இடம் காட்டினார். அப்போது வாதவூரர் திருக்கழுக்குன்ற பதிகம் அருளினார்.
திருக்கழுக்குன்றப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பிணக்கில்லாத பெருந்துறை பெருமானுள் நாமங்கள் பேசுவார்க்கு
இனக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடை தெம்பிரான்.
உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின்
கணக்கிலா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
விட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே.
சட்ட நேர்பட வந்திலாத சழக்கனேன் உனை சார்ந்திலேன்.
சிட்டனே சிவலோகனே திருநாயினும் கடையாயவன்
கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
மலங்கினேல் கண்ணில் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை
விளங்கினேன் வினை கேடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன்.
இலங்குகின்றனில் செவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே
கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பூனோநாததோர் அன்பு பூண்டு பொருந்தினாள்தோறும் போற்றவும்
நானுண்ணாததோர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தினான்.
பேனொல்லாத பெருந்துறை பெரு தோணி பற்றி புகைத்தலும்
காணுண்ணா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கோலமே நிவராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே.
சீலம் ஏதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி.
ஞாலமே கரியாக நான் உனை நச்சி நச்சிட வந்திடும்.
காலமே உனை ஓதனி வந்து காட்டினாய் கழு குன்றிலே.
பேதமில்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே.
ஏதமே பல பேச நீ என்னை ஏதிலார் முன்னம் என் செய்தாய்.
சாதல் சாதல் பொல்லாமையத்த தனிச்சரல் சரணாமென.
காதலால் உனை ஓதனி வந்து காட்டினாய் கழு குன்றிலே.
யக்கி மாரரு.